நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புறேன். நலமாக இருக்க வேணும். இரவு நித்திரையும் பெருசாக எழுப்பம் இல்லை, நின்ற இடமும் சரியில்லை, இருந்தாலும் ஒன்றும் செய்யலாது. இதுதான் சொல்கிறது, பாதைகள் மாறலாம், பயணங்கள் தொடரும். ஓகே, இன்றைக்கு புதுசாக ஒரு கோட்டை பார்க்க வந்திருக்குது. வச்சு செய்கிறாண்டே இருக்குது இந்த கோட்டை. நம்மளை அந்த உயரம் வரைக்கும் ஏற வேணும். வடிவேலு சொன்ன மாதிரி அம்மே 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 என்ற நிலைமையில தான் இப்போ ஏற போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குது கோட்டை என்று சொல்லி. அம்மே அம்மே அம்மே. இந்த கார் ஆப்ரேஷன் செய்து இன்னும் ஒரு மாதம் கூட முடியலையா, 1.5 மாதத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அடுத்தபடி மேலே ஏறுறதுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு படியாக ஏறி போய் கொண்டிருக்கிறேன்.
இது வந்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் இதுகளுக்கெல்லாம் அம்பு வைக்கிறது. இங்கே எதிரியை தாக்குறதுக்கு போட்டு வச்சிருக்கிற இடம் வந்து என்னன்னு சொன்னால் இப்போ மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு. மேலே இதுதான் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வேற கால் பதறது. என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரு தொங்குல தொங்கி கொண்டு மட்டும் நிற்கிது பாருங்க. இது இதுக்குள்ளே இருந்து சண்டை பிடிக்கிறதுக்கு பாவிச்ச பதங்கூலி மாதிரி. சூப்பராக இருக்குது இடம். ஆனால் என்னென்னு சொன்னால் உண்டு, நல்ல உடற்பயிற்சிகள் செய்கிற மாதிரி இருக்குது. வந்து வேர்த்து விறுவிறுக்க இப்போ பார்த்த படி வந்து ஏறுறன் பாருங்க. இப்போ இந்த படியால் இப்படி ஏறி மேலே போகணும். இது என்னென்னு சொன்னால் அந்த ஓட்டை இருக்குது. இது ஒரு சின்ன ஓட்டை, அங்கால ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. இதுக்குள்ளால எதிரிகளுக்கு அம்பு ஈட்டியலால் எறிஞ்சு தாக்கிற இடம்.
படியை பாருங்க. இதுக்கு கீழே தெரியல வடிவ, கீழே வந்து ஜெயில் வந்து அதுக்குள்ள ஒருத்தர் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஜெயில். நண்பர்கள்ட்ட ஒரு கேள்வி, இது என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வந்து 10 செகண்ட் தரேன், தயவு செய்து உண்மையை பேசுங்க. உங்களுக்கு இது என்னென்று தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் காட்டினா பிறகு ஓ இதுதானு சொல்லி போடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சிங்களான்னு சொன்னால் பிடிப்பீங்கள். வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. யாராவது இந்த இடத்த விசிட் பண்ண வந்தால் உள்ளுக்கு போகிற வாசல்ல முதல்ல வீடியோ மூலமாக விளக்கம் தெரியணும். அதை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் நீங்கள் உள்ளுக்கு போகக்க உங்களுக்கு இன்னும் கூடின விளக்கம் இருக்கும். நல்லா இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது. கன விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய படை இருந்துச்சு. என்னன்னு சொன்னால், இன்றைக்கு பிரான்ஸ்ன்றது வந்து ஒரு பெரிய வல்லரசு நாடாக பார்க்குறோம். ஒரு காலத்தில் உலகமே அப்படித்தான் இருந்தது. ஒரு காலத்தில் வந்து சின்ன சின்ன ஊர்கள் ஒரு நாடாக இருந்தது. இந்த இடத்துல இந்த கோட்டையில் இதை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஒரு ஊரும் இந்த கோட்டையோட சண்டை பிடிச்சிருக்குது. இந்த கோட்டைன்ற அரசன்ற படையில 300 வீரர்கள் தான் இருந்திருக்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இராணுவ படையில 300 வீரர்கள்ன்றது ஒரு சர்வசாதாரணம். ஒரு பிரிவிலேயே 300க்கு மேலே இருப்பினம். இது இந்த கோட்டைன்ற மொத்த இராணுவ தொகையே 300. உங்களுக்கு எப்போவாது இங்கே பக்கம் வந்தால் ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்க. நன்றி.